Yes sir. அது ரெடி ஆயிட்டு இருக்கு சார். ஓகே, நான் வாங்கிட்டு வரேன் sir. Thank you sir. Excuse me Shanthi, அந்த டெண்டர் டாக்குமெண்ட் ரெடி ஆயிடுச்சுன்னா சார் உடனே வாங்கிட்டு வர சொன்னாரு.
சொல்லுங்க. ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க.
ஓகே. சாந்தி, நீங்க அடிச்சிட்டு இருக்கிறது
கொட்டேஷன் தான். ஏன்
இல்ல, இதுல
ஏன் உங்க கண்ணுக்கு வேற மாதிரி தெரியுதா என்ன?
இல்ல, இது கொட்டேஷன் ஷீட் தான். ஆனா இதுல ஒரு தப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
தப்பா? என்ன தப்பு?
இல்ல, எப்பவும் டெண்டர் கொட்டேஷன்ல அவங்க குறிப்பிடுற தொகையையும் நாம குறிப்பிடுற தொகையையும் ரெண்டுத்தையும் மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனா இதுல நாம குறிப்பிடுற தொகையை மட்டும் மென்ஷன் பண்றீங்க. அதத்தான் சொன்னேன். சாரி சாந்தி, நான் சொன்னது தப்பா இருந்தா.
தப்பு தான். இந்த ஆபீஸோட ப்ரொசீஜர் இப்படிதான், அது தெரியாம நீ இப்படி பேசுற.
இந்த ஆபீஸ்ல அப்படி ஒரு ப்ரொசீஜர் இருந்ததுன்னா அது தப்புதான்.
ஓஹோ, ஆபீஸ் ப்ரொசீஜரையே தப்புன்னு சொல்ற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா உனக்கு? இந்த ஆபீஸ்க்கு வந்து நாலு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளேயே என் வேலையில தப்பு கண்டுபிடிச்சிட்டியா நீ? உனக்கு முன்னாடி நான் ஒரு சீனியர், அதை ஞாபகம் வச்சுக்கோ ஃபர்ஸ்ட்.
இல்ல ஷான், இது பாரு, எனக்கு தப்புன்னு பட்டுதான் நான் சொன்னேன். இதுல சர்வீஸ் சீனியாரிட்டில எங்கிருந்து வந்தது?
ஒன்னு புரியுது, வேலையில முன்னுக்கு வரணும்னா ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு நல்ல வேலை செஞ்சு மேல வர்றது, இன்னொன்னு அடுத்தவங்க செய்யற வேலையில தப்பு குத்தங்களை கண்டுபிடிச்சு மேல வர்றது. நீ ரெண்டாவது டைப் போல இருக்க. உன்னோட வேலை என்ன தெரியுமா? நான் டைப் பண்றது எம்டி கிட்ட கொடுக்கறது, எம்டி சொல்ற வேலையை என்கிட்ட சொல்றதுதான் உன் வேலை. அதோட நிறுத்திக்கோ. எக்ஸ்ட்ரா ஐடியா கொடுக்கற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஏன் ஐடியா கொடுக்க கூடாதா? ஐடியா கொடுத்தா என்ன தப்பு? ஏமா சாந்தி, ஸ்ரீநிதி சொல்றதுல என்ன தப்பு?
இல்ல சார், நம்ம கம்பெனில அந்த பழக்கம்லாம் இல்ல சார்.
பழக்கமெல்லாம் நாம ஏற்படுத்திக்கிறதா? யாராவது புதுசா யோசனை சொன்னா நடைமுறைக்கு இது ஒத்து வந்தா அதை ஃபாலோ பண்ண வேண்டியதுதானே? அப்பதானே முன்னேற முடியும். ஸ்ரீநிதி சொல்றத போல ரெண்டு அமௌண்ட்டையும் கோட் பண்ணா வெரிஃபை பண்றதுக்கு சுலபமா இருக்கும். வேரியேஷன் படிச்சுன்னு தெரியும். அதே மாதிரி அடிச்சு கொண்டா. சரி ஸ்ரீநிதி, அந்த கொட்டேஷனை நீ அடிச்சு கொண்டு வா போ.
சார் நான்
நீ அந்த மைசூர் கெமிக்கல்ஸ் ரிப்போர்ட் ஹேண்டில் பண்ணு. ஓகே?
சாரி சாந்தி, இப்படிலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கல.
எம்டி வந்து நின்னது பார்த்து தானே நீ இவ்ளோ பேச்சு பேசுன. உன் நோக்கம் நிறைவேறி போச்சுல.
ஐயோ இல்ல சாந்தி.
உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? இந்த கொட்டேஷன் ஃபைல நீயே கொண்டு போய் டைப் பண்ணி எம்டி கிட்ட கொடு.
செல்வராணி, ஏ செல்வராணி, ஏமா நீ இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க? வாசல்ல இருந்து தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டே வர, இங்க இருக்கேப்பான்னு ஒரு குரல் கொடுக்க கூடாது?
ஆமா, இது பெரிய அரண்மனை, ஆயிரம் ரூம் இருக்கு. பதில் குரல் கொடுக்காட்டி உங்களுக்கு நான் இருக்கிற இடம் கண்டுபிடிக்க முடியாதா? கழுத்து கிட்ட குட்டிச்சவரு, ஹாலை விட்டா கிச்சனு, வேற எங்க போறதுனா?
செல்வராணி, எதுக்கு நீ இன்னைக்கு ரொம்ப கோவமா இருக்க? என்ன இன்னைக்கு மேக்கப் எல்லாம் பலமா இருக்குது? மகாராணி எங்கேயாவது நகர்வலம் போக போறீங்களா?
ஆமா, உங்களை நம்பிக்கிட்டு இருந்தா இந்த நாலு செவுத்துக்குள்ளே அடைஞ்சு கிடக்க வேண்டியதுதான்.
ஏம்மா உனக்கு என்னம்மா நான் குறை வச்சேன்? நீ கேட்டதெல்லாம் தான் நான் வாங்கி கொடுக்குறேன்ல.
என்னத்தை வாங்கி கொடுத்தீங்க? உங்களால ஒரு வேலை வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா சொல்லுங்க? அன்னைக்கு ஜெம்பமா ஒரு பெரிய கம்பெனி கூட்டிட்டு போனீங்க. அவங்க கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையா நம்மள வெளியே தள்ளிட்டாங்க. அன்னைக்கே உங்களோட சாயம் வெளுத்து போச்சு.
அந்த கம்பெனியை விடுமா, அது ஒரு சுண்டைக்காய் கம்பெனி. நான் உனக்கு ஒரு பெரிய கம்பெனியில பெரிய வேலை வாங்கி தரேன்.
போதும்பா, இனிமே உங்க தயவு ஒண்ணு எனக்கு தேவையில்லை. நானே எனக்கு வேலை தேடிட்டு போலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீயே வா.
ஆமா,
அதுவும் நல்லதுதான். நீ என்ன பண்ற, வேலைக்கு போற கம்பெனியில இன்னாருடைய பொண்ணுன்னு சொல்லு, உடனே
கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவாங்க அப்படிதானே? வேண்டாம்பா வேண்டாம். என் ஃப்ரெண்டு எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா.
உன் ஃப்ரெண்டா எங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா?
என் ஃப்ரெண்டு ஒரு பெரிய காஸ்மெட்டிக் கம்பெனில வேலை பாக்குறா. அந்த கம்பெனிலேயே எனக்கும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிருக்கா.
சோப்பு சீப்பு கண்ணாடி இதெல்லாம் விற்கிற கம்பெனி இல்லையா? என்ன மிஞ்சி போனா மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்களா?
அட இல்லப்பா, அது பெரிய கம்பெனி. என் ஃப்ரெண்டுக்கே மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். எனக்கும் அதே சம்பளம் வாங்கி தரேன்னு சொல்லிருக்கா.
மாசம் பத்தாயிரம் ரூபாயா?
ஆமா.
அப்பாடி, என் பிரச்சனை தீர்ந்தது. ஆமாம்மா, வீட்டு வாடகை, மளிகை பாக்கி, பால் பாக்கி, இது எல்லாத்தையும் நீயே கவனிச்சுப்ப, நான் நிம்மதியா இருப்பேன்.
ஆசைய பாரு, என் சம்பளம் பூரா என் செலவுக்கு தான். வீட்டு செலவுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன்.
அவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு என்னம்மா பண்ண போற? எல்லாம் ட்ரெஸ்ஸாவே வாங்கி தள்ள போறியா?
ஐயோ அப்பா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அந்த கம்பெனில வேலைக்கு போனா ட்ரெஸ்ஸே தேவையில்லப்பா.
என்ன சொல்ற?
ஐயோ அப்பா, கம்பெனில யூனிஃபார்ம் தருவாங்க. வேலை நேரத்துல அதை தான் போட்டுக்கணும்.
அவ்வளவுதானா? நான் என்னமோ நினைச்சு பயந்தே போயிட்டேன். ஆமா, வேலைக்கு போக போறேங்கிற, அப்போ உன் மகாராணி கனவெல்லாம் என்ன ஆறுது? அம்பேல் தானா?
யார் சொன்னது? என் கனவை நனவாக்குறதுக்காக தானே நான் வேலைக்கே போறேன்.
எப்படி ஒரு கம்பெனியில வேலைக்கு போய் சம்பாதிச்சு நிறைய பணத்தை சேர்த்து நீ ஒரு ராஜ்யத்தை வாங்கி அதுக்கு நீ மகாராணியாக போறியா?
இல்லப்பா, இந்த வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தா என் கனவு பலிக்காது. இந்த மாதிரி பெரிய கம்பெனில வேலைக்கு போனாதான் பல பணக்கார கஸ்டமர்களோட பழக்கம் ஏற்படும்.
ஓ,
அதனால என்னோட நிலைமை உயரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அவங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் எனக்கு சுலபமா படியும். அப்புறம் மகாராணி ஆகிறதுக்கு எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும்.
கையை கொடுமா, கையை கொடு. அருமையான திட்டம். செல்வராணி, செல்வராணி, நீ மகாராணி ஆயிட்டா என்னையே நிதி அமைச்சரா வச்சுக்கிய.
ம் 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 ம்
இல்ல சரி வேண்டாம், எனக்கு பசிக்குது, சாப்பாட்டை போடு.
சாப்பாடா? இன்னைக்குதான் வீட்டுல சமைக்கவே இல்லையே.
சமைக்கவே இல்லையா? ஏன்? மளிகை பாக்கியெல்லாம் நேத்துக்கே செட்டில் பண்ணிட்டேனே. ஆமா, உங்க அம்மா எங்க?
அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கு, அது அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிடுச்சு. நான் என் ஃப்ரெண்டோட கம்பெனி கேன்டீன்லயே சாப்பிட போறேன். அதனால நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க சாப்பாடை நீங்க வெளியே பாத்துக்கோங்க. ஓகேவாப்பா? அப்பா இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க. ஓகேவா? நான் கிளம்புறேன்ப்பா, பாய்.
சாப்பாட்டை வெளியில பாத்துக்கிறதா? என்ன என்ன வீடு வீடா போய் பிச்சையா எடுக்க சொல்றா? நம்ம முகத்தை பார்த்தா அப்படித்தான் இருக்கு. என் பொண்ணாச்சே, வேற எப்படி சொல்லுவா? அப்படித்தான் சொல்லுவா.
என்ன ஸ்ரீநிதி, கொட்டேஷன் அனுப்பியாச்சா?
ஆ இல்லை சார், நெட் கனெக்ட் ஆக மாட்டேங்குது, அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
நோ, அந்த கொட்டேஷன் இன்னைக்கு அனுப்பி ஆகணும். நீ ஒன்று பண்ணு, சாந்தியிட்ட கொடுத்து அவசரத்துலேருந்து அனுப்ப சொல்லு.
ம் ஓகே சார், உடனே அனுப்ப சொல்கிறேன்.
டிலே பண்ணாத என்ன? ஆ.
சாந்தி, கொட்டேஷனை இந்த பென்ட்ரைவில் காப்பி எடுத்திருக்கேன். இது ரொம்ப அர்ஜென்ட்டா, எம்டி உடனே அனுப்ப சொன்னாரு.
ஏன் நீ அனுப்ப வேண்டியது தானே?
என் சிஸ்டத்தில் ஏதோ ப்ராப்ளம், நெட் கனெக்ட் ஆக மாட்டேங்குது, நீங்களே அனுப்பிடுங்க.
சரி சரி கூடு, எல்லாம் என் தலையெழுத்து. நான் சொல்றத நீ கேட்க வேண்டியது போயிட்டு நீ சொல்றத நான் கேட்கறேன்.
கார்த்தி, என் மனசுல உள்ளது உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? என்னை எப்போ நீங்க புரிஞ்சுக்க போறீங்க? அத்தை மாமாவை நினைச்சு தயங்குறீங்களா? நான் எவ்வளவு ஆசையை உள்ளுக்குள்ள வச்சிருக்கேன் தெரியுமா? எல்லாம் சரியாயிடும். நீங்க மனசை விட்டு என்கிட்ட பேசுங்க ப்ளீஸ்.
கொட்டேஷன் எப்படி அனுப்புறது நீ எனக்கே சொல்லித் தரியா? இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாரு.
அனுப்பியாச்சா?
எல்லாத்தையும் அனுப்பியாச்சு.
ம், thanks. Hello sir, இதோ வரேன் sir.
Srinidhi, என் ரூம் கொஞ்சம் மாமா.
May come in sir?
Yes, come in.
Sir,
Srinidhi, அந்த கொட்டேஷனை அனுப்பிட்டியா?
ஆ, நீங்க சொன்ன உடனே சாந்தி கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன் சார்.
அப்புறம் சாந்திக்கு இன்னைக்கு என் மேல ரொம்ப கோபம். ஏன் தெரியுமா? வழக்கமா கொட்டேஷன்ல சாந்தி தான் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புவா, உடனே அப்ரூவ் ஆயிடும். தன் கையால் கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புறதுனால தான் அது அப்ரூவ் ஆயிடுதுன்னு அவளுக்கு ஒரு கர்வம். அதை நான் இன்னைக்கு மாத்திட்டேனே. இன்னைக்கு கொட்டேஷனை நீ ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பியிருக்க, அதுவும் அப்ரூவ் ஆகத்தான் போகுது. சாந்தியோட அகம்பாவமும் அடங்கத்தான் போகுது. அப்புறம் ஸ்ரீநிதி, இன்னொரு விஷயம் தெரியுமோ?
ம் சார்.
என் கம்பெனி கொட்டேஷனை யார் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பினாலும் அது அப்ரூவ் ஆயிடும். ஏன் தெரியுமா? நான் கோட் பண்ற ரேட் எப்படி. இவன் என்னடான்னா கோபுரத்தை பொம்மை தாங்குற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா.
சரி சார், நான் என் சீட்டுக்கு போட்டுமா?
சரிம்மா, நீ கிளம்பு.
Okay sir.
Hello,
நான் ஸ்வஸ்திக் இண்டஸ்ட்ரியிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க சார். நான் உங்க காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கொட்டேஷன் கிடைச்சதா?
கொட்டேஷனும் கிடைச்சது, கூடவே ஒரு லவ் லெட்டரும் கிடைச்சது.
லவ் லெட்டரா?
ஆமாம், யாரோ உங்கள் ஸ்டாப் எழுதின லவ் லெட்டர் போல இருக்கு. கொட்டேஷன் அனுப்பும்போது சரியாக செக் பண்ணி அனுப்புங்க சார்.
என்னால நம்பவே முடியலையே.
நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், அதனால தான் உங்களுக்கு இமெயில் பண்ணியிருக்கேன். நீங்களே படித்து பாருங்க.
வாங்க, நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன். என்னங்க நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம உட்காந்துட்டு இருக்கீங்க? போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க.
பண்றேன்.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அது அது வந்து
சரி விடுங்க, ஃபேக்டரியில நடந்த ரேட் டென்ஷன் தானே, அதான் சால்வ் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்குங்க டென்ஷன்? போங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு பசிக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப பசிக்குது. என்ன என்ன அப்படி பாக்குறீங்க?
உனக்கு என் மேல கோவமே வரலையா?
கோவமா? எதுக்குங்க?
இல்ல, நிவேதாவுக்கு வந்த ஒரு நல்ல வரன் என்னால தானே தட்டி போச்சு.
உங்களாலையா?
ஆமானோ, நிவேதாவுக்கு பொண்ணு பார்க்க வந்த போது நான் வீட்டில் இருந்திருந்தா தேவையில்லாத கேள்விகள் சங்கடங்கள்லாம் வந்திருக்காது, நல்லபடியா அமைஞ்சிருக்கும்.
என்னங்க வீட்டுல நடந்த விஷயம் எல்லாம் சுந்தரனை வந்து சொன்னாரா?
ம்
இந்த பாருங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிற உறவு ஜென்ம ஜென்மத்துக்கும் தொடர வேண்டிய ஒரு உறவு. நிவேதாக்கு இவன் தான் அப்படின்னு எழுதியிருந்தா அத நீங்களோ நானோ இல்ல யாராலையும் மாத்த முடியாதுங்க. இப்ப என்னங்க, அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வரும்போது நீங்க வீட்டுல இருக்கல, அந்த நேரம் பார்த்து ஃபேக்டரியில ரெய்டு வந்துச்சு. அப்படி இருக்கும்போது அங்க போறது தானே முக்கியம். அது அவங்க புரிஞ்சுக்கலன்னா அதுக்கு நீங்க என்னங்க பண்ண முடியும்? அதை எதுக்கு தப்பு குற்ற உணர்ச்சின்னு எல்லாம் நம்ம நினைக்கணும்?
இல்ல அனு, நான்
அத்தை உட்பட எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்காம போகலாம், ஆனா உங்களை புரிஞ்சுக்க நான் ஒத்தி எப்பவுமே இருக்கேன்.
என்னால மட்டும்தான் உங்களை புரிஞ்சுக்க முடியும். எந்த சூழ்நிலையில நீங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நல்ல காரணம் இருக்கும்னு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை தான் நான் உங்களோட வாழற வாழ்க்கையே. இத பாருங்க, தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நடந்தது எல்லாமே நல்லதுக்காக தான். முதல்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிட வாங்க.
ம்.
நீங்க எந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கிட்டாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியுங்க.